Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இல்ல என்ன சொல்றது? படிச்சு வளர்த்து என்ன மட்டும் போட்டு அவனை நம்பி வந்தேன். வீட்டுக்கு அம்மாத்தோட கல்யாணம் பண்ணது இல்ல, தனியா தான் போனேன். தனியா போனேன், வாழ விடல. தனியா மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, முத்து பேசி போட்டோ எடுக்க மாட்டாங்களே. நான் மட்டும் என்னதான் கதறுது? முத்தா, இதுதான் ஊர்வலமாடா? ஊரே மாயவரமே பக்குதுடா. நீ அடியாமங்களை மட்டும்தான் ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப மாயவரமே பக்குதுடா. நான் கத்துறதோ காதுல விழுலையா? நம்ம தோத்துட்டோமா? நாங்க தோத்துட்டோம்.
சொல்லுங்கள்.
ரெண்டு பேரும் ஒம்பது வருஷமாக லவ் பண்ணுறாங்க.
பத்து வருஷமா லவ் பண்றாங்க சார் ரெண்டு பேரும்.
இருங்க, ஓ ஆ.
இருங்க இருங்க, அவங்க பேசும்போது இடையில யாரும் பேசக்கூடாதுங்க.
பத்து வருஷமாக லவ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இவங்க வந்து அவங்க இப்போ வீட்டில் பிடிக்க வேணாம், எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த பொண்ணை. அப்புறம் முருகன் சார் வச்சுட்டு எஸ்ஐ வச்சுட்டு பேசிவிட்டு அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து பேசிவிட்டு எனக்கு பொண்ணு தேவையில்லை அப்படின்னாங்க. சரி தேவையில்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்து இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ். அதுக்கு இன்றைக்கி அந்த பொண்ணு சரி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேணாம், நாள் நல்லா இல்லை, நாள் இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்து பொண்ணு எங்கள் கன்சல்ட் கன்சல்ட்டு தான் இருக்குது. அதனால இவங்க வந்து அந்த காழ்ப்புணர்ச்சியில் வெட்டினா வெட்டியிருக்கணும், வேறு வேறு வழியே கிடையாது, வேறு வேறு யாருமே கிடையாது சார்.
உங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை.
இதுதான் மேட்ரு
அவங்களை தவிர்த்து யாருமே இல்லை. அவங்க தான், அவங்க ரெண்டு பையன் தான். அவங்க அம்மா, அவங்க சித்தப்பா வந்தாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
சார். காரணமே அவள் அம்மா தான் சார். விஜயாங்கிற ஒரு அம்மா தான் சார் காரணமே.
அவங்க அம்மா தான் காரணம். அந்த பொண்ணு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டா சார்.
அவள் யார் சார்? அவள் வந்து சார், அவள் ஒருத்தன்ட்ட கல்யாணம் பண்ணி ஓடினவ சார். அவள் ஓடிட்டு ரெண்டு நாள் இருந்து அவன் புருஷன்ட்டேருந்து உடையாந்து திரும்பி கல்யாணம் பண்ணான்.
ரெண்டு நாள் இருந்துட்டு இவங்க ஓடியாந்தா சார்.
அவன் புருஷன் நல்ல மனுஷன். அந்த பொண்ணோட இந்த ம மருமகளோட புருஷன் நல்ல மனுஷன். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே என்ன எங்களுக்கு குறைச்ச?
இது என்றைக்கு அவங்க வீட்டிலேருந்து இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அந்த பொண்ணு?
முந்தா நேற்று தான் சார் அழைச்சிட்டு வந்தோம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து.
நீ போய் கேட்டு ரெக்கார்ட் பண்ண இதா?
பேசு பேசு பேசு
ஆ, நீ ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? ரெக்கார்ட் பண்ண இதா? ஆ, என் பிள்ளைய கேட்க நீ யாரா? நீ யாரு? நீ நீ யாரு?
பேசு பேசு பேசு.
ஆ, என்ன பெரிய மச்சர் சொல்லி வச்சுட்டு நான் பேசுறேன்னா? நீ என்ன ஆம்பளை இருந்தாடா? நீ என்கிட்ட நேரம் போதாடா? நான் பொம்பளை தாண்டா பேசுறா. நான் பொம்பளை தாண்டா பேசுறேன், நீ என்கிட்ட பேசுறா? வேற செல்லு வச்சேன்னா அரைஞ்சிரும். ஆ, பாப்பா. நீ நல்லா ஆம்பளை இருந்தாடியா? உன் பொண்ணு நீ ஓட்டி விடு தம்பி, உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. போ. நீ பா, செய் பாப்பா. என் பிள்ளை கேட்க நீ யாரா? போன குடி கொடுக்கலடா, உனக்கு அறிவு இருக்காடா? நீ ஆம்பளை தானடா, ஆம்பளை தானே.
பேசு பேசு
என்கிட்ட முதல்ல நம்மளடா, என்கிட்ட முதல்ல நம்மளடா. நீ நீ ரெக்கார்டு ஏடாண்டா?
பேசு பேசு. ம் ஆ ம் சரி.
நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ? நீ ஆம்பளை இருந்தா நேரா பேசுவாடா, நேரா பேசுவ. ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ யார் உன்னை விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, என்னடா செல்லு வச்சுக்க நீ பேச பேசுங்கிறியா?
சரி பேசு பேசு பேசு
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கோ.
சரி பேசு.
என் புள்ளைய என் புள்ளைய நான் உன் தங்கச்சி நீ அடிக்க உரிமை இருக்கா இல்லையா தம்பி? என் வீட்டுல இருக்கிற என் பொண்ணு.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.